ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழே இருக்க பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நான் வந்து கதைகள் உங்களுக்கு அப்லோட் பண்ணோடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதைகளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம கதைக்குள்ளே போகும் என் பேர் வந்து மெயினாக நான் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட சித் சித்தப்பா தான் ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அப்பா அம்மா வந்து ஸ்கூல் படிக்கிற காலங்கள்லேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அதுக்கப்புறம் வந்து நான் ஒரே பொண்ணுங்கிறதுனால வந்து எங்கள் மாமா வீட்டு சைடு யாருமே வந்து என்னை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏன்னா அம்மாவுக்கு வந்து அப்பா அம்மா எதுவுமே கிடையாது அப்பாவுக்கும் வந்து நான் அப்பா வந்து குழந்தையாக இருக்கிறப்பையும் அவங்களோட அம்மா அப்பா இறந்ததுனால எனக்கு வந்து எங்கள் சித்தப்பா வந்து அப்பையிலேருந்தே எங்கள் மேலே ரொம்ப ஒரு பாசமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் என் சித்தப்பாவோடய ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க ஒரு பையன் ஒன்று ஒரு பொண்ணுன்னு இப்படி எங்கள் அம்மா ஆக்சென்ட்டில் ஆக்சிடெண்ட்டில் அப்புறம் வந்து எங்கள் அப்பா பேரில் வந்து வீடு மட்டும் ஒரு வீடு இருந்தது ஏன்னா நாங்கள் தங்கியிருந்த வீடு அந்த வீடு மட்டும் இருந்துச்சு அப்போ அந்த சமயத்தில் வந்து என்னை ஏற்றுக்கிறதுக்கு யாருமே வந்து இல்லை எங்கள் சித்தப்பா தான் வந்து ஒரு விஷயமா வந்து என்னை வந்து எப்படி சொல்கிறது அவர் தான் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் அவர் குழந்த மாதிரி என்னை பார்த்து வளர்த்தாரு எங்கள் அப்பா வந்து ஒரு செவன்த்து அந்த எயித்து போகிற இதெல்லாம் வந்து இறந்தது கிட்டத்தட்ட வந்து எங்கள் சித்தப்பா வந்து பத்து வருஷத்துக்கிட்ட வந்து இப்போ எனக்கு வந்து இருபத்தி மூணு வயதாகுது ஒரு பத்து கிட்டே அவர் தான் என்னை வளர்த்து ஓரளவு படிக்க வச்சிருக்காரு ஒரு காலேஜில் நல்ல காலேஜில் படிக்க வைச்சாரு ஆனால் எனக்கு நாள் ஃபுல்லாக எப்படி போகும்னா ஒரு மாதிரி எங்கள் அம்மா அப்பா இல்லாத ஒரு தனிமையிலே தான் என்னோடய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு என்ன தான் வந்து நம்மளை வந்து ஒருத்தவங்க டேக் கேர் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருந்தாலும் நம்மளுக்கு பாஸ் ஒரு உண்மையான ஒரு பாசத்தையும் அன்பையும் வந்து நம்ம அம்மா அப்பாவை தவிர வேறு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்கிறது ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம் இது மாதிரி எனக்கு வந்து இவங்கள மாதிரி அம்மா அப்பா இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பார்க்குறோம் அவங்க மாதிரி அம்மா அப்பா இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் என்றைக்குமே வந்து நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும் அதை வந்து எங்கள் அம்மா அப்பாவை இழந்த அந்த ஒரு பத்து வருட காலம் வந்து நான் என் வாழ்க்கையில் வந்து எல்லா சக்ஸஸுமே கிடச்சிச்சு நல்லா படித்தேன் நல்ல ஒரு காலேஜில் சீட் கிடைச்சிச்சு எல்லாமே இருந்துச்சு ஆனால் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து இதை பார்க்குறதுக்கு கூட இல்லையேங்கிறது தான் என்னோடய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் எங்க சித்தி வந்து என்ன எப்போதுமே வந்து ஒரு என்னைக்குமே வந்து என்னதான் வந்து நம்மளை பாசமாக இதாக பார்த்துக்கிட்டாலும் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்மளுக்கு சில நேரங்களில் வந்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க ஒரு சொந்த குழந்தைங்களை பார்க்குற மாதிரி நம்மளை பார்க்கலாம் ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்து என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து மற்றவங்களோட ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும் தான் ஆனால் எங்கள் சித்தப்பா அது மாதிரி பார்க்கல அவங்க அண்ணன் பொண்ணு அப்படிங்கிறத ஒரு தாண்டி அவர் பொண்ணு மாதிரி தான் என்னை வந்து பார்த்துக்கிட்டாரு அவருக்கு நான் வந்து ஒரு நல்ல பேரை தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு நல்ல ஒரு காலேஜில் படித்ததுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் பெரிய கம்பெனி பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் அங்கேயே எனக்கு வந்து மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வந்து வேலை கிடச்சிச்சு அந்த வேலை வந்து எனக்கு கிடச்ச உடனே முதல்ல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்ட விஷயம் என்னென்னா சித்தப்பா கொஞ்சம் கடனில் இருந்தார் ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து என்ன படிக்க வச்சாரு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட குழந்தைங்க அதாவது என்னோடய தம்பி தங்கச்சி எல்லாருமே வந்து ஒரு தம்பி மட்டும் காலேஜ் அப்போ தான் ஃபைனல் இயர் போகிற இதில் இருந்தான் தங்கச்சி அந்த மாதிரி பார்த்தா ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணால் அப்படி இருக்கப்போ அவங்களுக்குலாம் படிக்க வைக்கிறதுக்கு தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் அப்படியே போயிட்டு இருந்ததுனால அவருக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு கடன் இருந்துச்சு எனக்கு வந்து ஒரு மனசில் வந்த விஷயம் என்ன அப்படின்னா எப்படியாச்சும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே அவரோட கடனை வந்து நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சொன்னேன் இது மாதிரி எனக்கு வேலை கிடச்சி சித்தப்பா இது மாதிரி உள்ள சேலரி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்கள் சித்தியும் சந்தோஷம் சந்தோஷப்பட்டாங்க பரவாயில்லம்மா ஏதோ வந்து படிக்க வச்சுட்டு வீட்டில் இல்லாமல் பரவாயில்ல ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அவங்களும் வந்து சந்தோஷப்பட்டாங்க அதுக்கப்புறம் என்னோட வேலையை வந்து நான் தொடங்க ஆரம்பித்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம் ஒரு இரண்டு மூணு மாதங்கள் வந்து அப்படியே போணுச்சு எங்கள் சித்தப்பாவோட கொஞ்சம் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்தேன் ஆனால் எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அதாவது நான் வந்து என்னோடய கடமை செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்வார் இருந்தாலும் வந்து இப்போ இந்த பணத்தை வாங்குறது எனக்கு கஷ்டமாக இருக்கு ஆனால் இருந்தாலும் வந்து நம்மளோட உதவி வந்து என்னைக்குமே வந்து அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க ஒரு வளர்த்துருக்காங்க பண்ணியிருக்காங்கிறப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அதை வந்து செய்யணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு அதனால வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சித்தப்பாவுக்கு அதை பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் என் மனசுக்குள்ள இருந்துச்சு அவர் வந்து சொல்றப்ப நான் சொன்ன ஒரே விஷயம் தான் உங்க பொண்ணு இப்போ வந்து உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்களா நீங்க ஏன் சித்தப்பா அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா கிட்ட சொன்னேன் விஷயம் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னேன் இதே உங்க பொண்ணு வந்து இப்போ சம்பாதிச்சு கொடுத்தா தங்கச்சி வாங்க மாட்டீங்களா நீங்க என்ன வந்து மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து கொஞ்சம் சமாதானம் ஆனாரு என்னென்னா சரி நம்ம பொண்ணு வந்து சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு அதுக்கப்புறம் எங்க சித்திக்கிட்ட நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிட்டு ஆனால் அவங்க நினச்சது என்ன அப்படின்னா நான் வந்து வேலை கிடைச்சோன்னு வந்து நான் தனியாக போயிடுவேன் அந்த மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க நம்மலாம் பணம்லாம் கொடுக்க மாட்டாவா அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சுட்டு இருந்திருப்பாங்க ஆனால் அவங்களுக்கே வந்து ஒரு மனசு ஒரு ஒருத்தர மாதிரி ஆயிடுச்சு ஏன் அப்படின்னா நான் இப்போ மூணு நாலு மாதமாக சம்பளம்லாம் வாங்கி சித்தப்பா கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களே வந்து அதை உணர ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர ஆரம்பித்த விஷயம்னு எனக்கு தோணுச்சு அவங்க பேசுகிறது என்கிட்ட வந்து நடந்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் மாறுதலாக இருந்துச்சு எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு பரவாயில்ல ஏதோ வந்து அவங்க இத்தனை நாள் நம்மளை இப்படி இது பண்ணாலும் இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு அப்போ அந்த சமயத்தில் வந்து என்னாச்சுன்னா எங்கள் சித்தப்பாவோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் வந்து ஒரு கல்யாணத்துக்காக எங்களை எல்லோருமே இன்வைட் பண்ணியிருந்தார் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லணும் அவருக்கு வந்து எங்கள் அப்பாவோடையும் அவர் வந்து கூட வந்து இருந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லணும் அதனால் வந்து என்னையும் வந்து கல்யாணத்துக்கு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூரில் வச்சுருக்கோம் நீங்கள் எல்லோரும் வேன் எடுக்கிறோம் நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு விஷயத்த வந்து நினச்சேன் சரி நம்ம பார்ப்போம் என்ன நடந்தாலும் நட கட்டம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டபடியே நானும் வந்து எல்லாரும் கிளம்பி போனோம் அங்கே வந்து தேடணும் ஒரு விஷயத்தை என்றைக்குமே வந்து மற்றவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்கிறது எனக்கு அந்த சமயத்தில் புரிஞ்சிச்சு நம்ம தான் நமக்கான விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கணும் நம்மளுக்கு தேவையான விஷயத்தை அடையிறதுக்கு அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு சரின்னு சொல்லிட்டு நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெப்சைட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய தெரிஞ்ச இடங்கள் பேப்பர் அந்த மாதிரி விஷயங்கள்ல தேட ஆரம்பிச்சு அப்போ தான் வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து முடிஞ்சிருந்துச்சு அதாவது ஒரு டூ டேஸ்லயே முடிஞ்சுற மாதிரி இருந்துச்சு என்னால் வந்து அப்ளை பண்ண முடியலை என்னடா இது இப்போ நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்ல எனக்கு மனசுக்கு தோணுச்சு இருந்தாலும் பரவாயில்ல நம்ம இது முயற்சியை கைவிடக்கூடாது தேடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நிறைய முயற்சி பண்ணேன் இடையிலே வந்து அங்கே எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க அந்த மாதிரி கம்பெனிஸில் என்ன மாதிரி எல்லா ரவுண்டு இன்டர்வியூ இருக்கும் அந்த மாதிரி விஷயங்களையும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி ஃபீல்டில் வேலை பார்க்கறனால அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து ஃபோன்லேயெல்லாம் வந்து என்னென்ன மாதிரிலாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஐடியா வந்து நானே வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன் ஏன்னா வந்து நம்மளுக்கு அப்போதிக்கே போய் அவங்க முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒன்றுமே தெரியாமல் உட்காரக்கூடாது ஒரு அஞ்சு கொஷின் கேட்டு பதில் சொல்கிற இடத்துல ஒரு ரெண்டு கொஷினுக்குனாச்சும் நம்மளுக்கு பதில் தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் மெனக்கெட்டேன் சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அப்போ அந்த சமயத்தில் வந்து நான் இந்த மாதிரி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்த டைமத்தில் ஒரு நல்ல பெரிய கம்பெனியில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க ஒரு பத்து வேக்கெண்டுக்கு போட்டிருந்தாங்க எல்லாமே நல்ல சேல்ரி நல்லா இது ஆனால் வந்து ரெண்டு ரவுண்டு இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சரி நம்ம இதையும் விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்காக அப்ளை பண்ணிட்டு வேறு எல்லாத்தையும் ரெடி பண்ணேன் என்னோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அனுப்ப சொல்லியிருந்தாங்க மெயிலில் அதெல்லாம் அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இன்னும் ஒன் வீக்கில் இன்டர்வியூ டேட்டும் எல்லாமே வந்து கால் லெட்டர் இன்டர்வியூ எல்லாமே வந்து அவங்க எப்போ வரணும் எல்லாமே அவங்க கரெக்டாக மெயிலில் அனுப்பியிருந்தாங்க எனக்கு சரி ஓகே பரவாயில்ல ஏதோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நானாகவே வந்து என்னை வந்து தயார்படுத்திக்கிட்டேன் நம்மளால் ஓரளவுனாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதில் நம்ம வந்து சமாளிக்க பார்க்கணும் ஏன்னா ஒரு பெரிய கம்பெனிங்கிறப்போ நிறைய பேர் இன்டர்வியூக்கு நல்லா எல்லாமே நாலேஜபிளாக தான் வருவாங்க அந்த இதோடு நம்ம இது பண்ணணும்னா நம்ம ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்ச ஓரளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால நானே வந்து என்னை தயார்படுத்திக்கிட்டேன் அந்த சமயத்தில் என்னாச்சுன்னா அம்மா வந்து இது மாதிரி அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை அழைச்சிட்டு போயிட்டு பைக்கில் விட சொன்னாங்க நாங்கள் இருந்த ஏரியாலருந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கிட்டே போகணும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்போ வந்து எங்கள் அம்மா அழைச்சிட்டு போகிறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு போனோம் அப்போ அவங்களுக்கு பெண் குழந்த பிறந்துருந்துச்சு எல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் ஹாஸ்பிட்டலேருந்து வெளியில் வரப்போ வந்து அம்மாவோட ஃப்ரெண்ட் அதாவது ஸ்கூல் டயத்தில் அம்மாவோட அம்மா டென்த்து படிச்சுருந்தாங்க அவங்களோட படித்த ஒரு ஃப்ரெண்டு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அம்மா அன்றைக்கி தான் பார்த்தாங்க நல்லா ஓரளவு ரிச்சாக இருந்தாங்க காரில் தான் வந்து இறங்கினாங்க ஆனால் அம்மாவை பார்த்தோன்னே சில பேர் வந்து ஒரு மாதிரி காரில் வந்து பார்த்தா இவங்களெலாம் என்ன நம்ம பேசுகிறதுன்னு சொல்ல